நம்ம பக்தி சூப்பர் சிங்கரை பொறுத்த வரைக்கும் இது இப்ப இறுதி கட்டத்தை அடைஞ்சு இந்த வாரம் சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை இதனுடைய பிரம்மாண்டமான கிராண்ட் ஃபினாலே நடக்குது. இருக்கு இதனுடைய நடுவர்கள் மட்டும் இல்லாம நிறைய பக்தி பாடல்கள் பாடுற மாபெரும் இசை ஜாமான்கள் சிறப்பு விருந்தினர்கள் வந்து கலந்துக்கிறாங்க. இந்த நிலையில இதனுடைய Finalist போட்டியாளர்கள் எல்லாருமே எப்படியாவது டைட்டில் வின்னரா வெற்றி பெறணுன்றதுக்காக தங்களுக்கு பிடிச்சமான பக்தி பாடல்களை எடுத்து தங்களால முடிஞ்ச அளவுக்கு எஃபர்ட்டை போட்டு அற்புதமா பாடி தேறிக்க விட்டுருக்காங்க. நம்ம பக்தி சூப்பர் சிங்கரை பொறுத்த வரைக்கும் இது முதல்ல பன்னெண்டு போட்டியாளர்களோட தொடங்கி இப்ப அதுல இருந்து ஆறு Finalist போட்டியாளர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. இதனுடைய முதல் டிக்கெட் டு ஃபினாலே ரவுண்ட்ல பவித்ரா மற்றும் கார்த்திக் முதல் இரண்டு ஃபைனலிஸ்டாகவும், அடுத்து இரண்டாவது நடந்த டிக்கெட் டு ஃபினாலே ரவுண்ட்ல அலைனா மற்றும் ஷவன் அவர்கள் மூன்றாவது மற்றும் நான்காவது ஃபைனலிஸ்டாகவும், இப்ப கடைசியா போன வாரம் நடந்த செமிஃபைனல் ரவுண்ட்ல Akila மற்றும் மௌஷியா அவர்கள் ஐந்தாவது மற்றும் ஆறாவது ஃபைனலிஸ்டா மொத்தம் ஆறு Finalist தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தாங்க. இந்த ஆறு Finalist போட்டியாளர்களும் எப்படியாவது இந்த பக்தி சூப்பர் சிங்கருடைய டைட்டில் வின்னரா வெற்றி பெறணுன்றதுக்காக இரண்டு ரவுண்ட்ல போட்டி போட்டு சாம சூப்பரா பாடி அசத்துறாங்க. இப்போ வரைக்கும் இந்த பிரம்மாண்டமான கிராண்ட் ஃபினாலேல பாடுற இந்த ஆறு Finalist போட்டியாளர்களுக்கு இருக்க ஃபேன்ஸை வச்சு பார்க்கும்போது இதுல அலைனா மற்றும் ஷவன் அவர்கள் தான் டைட்டில் வின்னராகவும் ஃபர்ஸ்ட் ரன்னரப்பாகவும் வெற்றி பெறுவாங்கன்னு, Akila அவர்கள் செகண்ட் ரன்னரப்பா வெற்றி பெறுவாங்கன்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம இதுல இருக்க ஆறு Finalist போட்டியாளர்கள்ல உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சவங்க யாருன்றதையும் இந்த கிராண்ட் ஃபினாலேல யார் டைட்டில் வின்னரா மற்றும் ரன்னரப் தான் வெற்றி பெற்றுவாங்கன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.